Welcome, இது நம்ம MASS DEVELOPMENT MEDIA channel. இன்றைக்கி ரொம்பவே ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லா பேருமே எஸ்பிஓவில் இணைஞ்சிருக்கவங்களுக்கு ஒரு முக்கியமான பதிவு இது. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இவ்வளோ நாள் ஒரு ஆறு மாதம் லீவ் ஆயிடுச்சு. அதையும் தாண்டி இன்னும் ஒரு ரெண்டு நாளில் நம்ம SBO ஸ்டார்ட் பண்ண போகிறதா நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் பண்ண போகிறதானா அவங்க கொடுத்துருக்க கைடன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அந்த ரெண்டு நாள் கழித்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற முழு விளக்கமும் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த வீடியோவோட சங்கர் சார் ஆடியோ ஒன்று நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு ஷார்ட்டாக தான் இருக்கும், ஒரு ஒன் ஒரு நிமிஷம் ஆடியோ என்னவோ தான் அது. ஆனால் அதோட முழு விளக்கம் நோட்டீஸ் போர்டில் இருக்குது. நீங்கள் நோட்டீஸ் போர்டில் போய் முழுக்க ஃபுல்லாக கேளுங்க. கேட்ட பின்னாடி தயாராகிக்கிங்க. ஒர்க்கு நம்ம SBO ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எல்லா பேரோட எதிர்பார்ப்பும் அதான். ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாலே அடுத்தடுத்து ஆட்டோமேட்டிக்காக வந்து விட்ரா ஆப்ஷன் எல்லாமே கண்டினியூவாக அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதனால் நம்ம எதிர்பார்த்துட்ருக்க வேலையும் சரி வருமானமும் சரி கண்டினியூவாக வரப்போகுது. ஏற்கனவே எவ்வளோ டைம் பிரேக் ஆனாலும் கூட ரீலான்ச் அப்போது மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பையும் வருமானத்தையும் நம்ம SBO கொடுத்துருக்குது. அது இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண SBO மெம்பர்ஸ்க்கு தெரியும். இன்னும் ஒரு இரண்டு நாள் மட்டுமே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆடியோ ஒன்று சார் போட்டிருந்தாங்க சொன்னேன் இல்லையா, அதை கேட்கலாம் வாங்க.
அப்படிங்கிறது தான். ஓகே, ரைட். ஸோ அடுத்தது என்ன, ஒரு டூ டேஸ் தான், நாளை நாளை மறுநாள் இன்னும் ஒரு டூ டேஸ்க்குள்ளே நமக்கு ஒரு கன்க்ளூஷன் கிடைக்கும். ஸோ ரைட், என்ன பண்ண போகிறோம், என்னையிலிருந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒரு கன்க்ளூஷன் நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா அவங்க சொன்ன டேட் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டிக்குள்ளே ஓப்பன் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் டெய்லி ரெகுலர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அவங்க கண்டிப்பாக ஓப்பன் ஆகிடும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். அந்த அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வரைக்கும் நம்ம கை கிடைக்கல. ஒரு டூ டேஸ், இன்னும் ஒரு டூ டேஸில் நமக்கு அதுக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நாம் அதுக்கான ஸ்டெப்ஸ் என்னவோ அதை எடுக்கலாம். வெயிட் பண்ணுங்க. இங்கே நிறைய ஒர்க்கும் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா SBO செய்ய வேண்டிய வேலைகள்லாம் எதுவும் செய்யாமலாம் இல்லை. அப்ரூவல்லாம் நமக்கு விஷயமே கிடையாது. ரைட், ஒரு எல்லாமே ஒரு டைமிங் தான். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே போகும்போது வெயிட் பண்ண முடியாது. இப்போ உங்களுக்கு ஒரு பொறுமை இருக்கு இல்லையா, அந்த பொறுமை தாண்டினதுக்கு அப்புறம் ஆளாளுக்கு ஒரு ஒரு ஸ்பீச், ஒரு ஒரு செயல் செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்க இல்லையா, அதே மாதிரியான விஷயத்தை SBO பண்ணும் இல்லையா. ஒரு லிமிட்டுக்கு மேலே வெயிட் பண்ணாது. அதுக்கப்புறம் அவங்க போக்கில், S B O போக்கில் செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸ்க்குமே தெரியும். ரைட்.
பொதுவாகவே S B O நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுற ஒரு கம்பெனி. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் தாண்டி நம்ம கவர்மெண்ட் அப்ரூவலுக்காகத்தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது கிடைக்கும் அல்லது கிடைக்காத பட்சத்தில் இன்னும் இரண்டு நாட்களில் நம்ம ஒர்க்கை கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் நம்ம நோட்டீஸ் போர்டில் தான் வரும். அதை ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருப்போம். ஓகேங்களா? நோட்டீஸ் போர்டில் வர்ற ஆடியோஸில் தெளிவாக கேளுங்க. அதில் கொடுக்குற கைடன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஃப்யூச்சர் எஸ்பிஓவில் ஒரு நல்ல வருமானத்தை வேலை பார்த்து சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? Okay, thank you.